ஹாய் ஆல், ரொம்ப டேஸ்டான மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தரலாம். ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் வெந்தயம் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகாய், நிறைய இஞ்சி போட்டுக்கோங்க. இதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. ரெண்டு பூண்டு, ஒரு கை சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணது போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மஞ்சள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூனும் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுட்டு சும்மா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும், வதக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் வந்து புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அந்த தண்ணியை ஊற்றிட்டு அது நல்லா கெட்டியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். கெட்டியானதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற மீன் வந்து அதில் போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு குக் பண்ணிங்கன்னா சூப்பரான Coimbatore style fish curry ready. இந்த குழம்பு வந்து தோசை, இட்லி, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஃபிஷ் கறி இது. எப்பயுமே மீன் குழம்புக்கு வந்து இஞ்சி நிறையா போட்டிங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி புளி வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அப்போ இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.